ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வராகி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கோம். அந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரியநாயக்கிபாளையத்துலேருந்து உள்ளே கொஞ்சம் போகணும். அதோட கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதோட உள்ளே போயிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். விளக்கு போட்டுட்டு அதோட சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே விளக்கு தான் போடணும். நானும் விளக்கு போட்டுட்டு இருந்தேன், அக்காவும் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அக்கானா அது பெரியம்மா பொண்ணு, இது வந்து அண்ணன். அண்ணன்ல அது வந்து மச்சான் வேணும். எப்படின்னா எங்கள் அம்மாவோட அண்ணன் பையன். நான் சின்ன வயசுலேருந்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டனால எனக்கு அண்ணன் பழகிருச்சு. அதோட விளக்கெல்லாம் போட்டுட்டு வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். உள்ளே கோயிலுக்கு போயிட்டோம். வெளியில் உட்காந்துட்டு சரி கோயிலுக்கு போகிற கூட்டமாக இருந்துச்சு அப்படின்ட்டு குழந்தைங்க வச்சுருக்கவங்க மட்டும் முன்னாடி வாங்கன்ட்டு எங்களை மட்டும் உள்ளே விட்டுட்டாங்க. அவரும் அண்ணனும் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களாம் லைன் நின்று வந்துட்டு இருந்தாங்க. அதோட கூட்டமாக இருந்துச்சு, சரியான கூட்டம். இன்னைக்கு பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமினால சரியான கூட்டம். நாங்களே முன்னாடி குழந்தைய வச்சுருக்கவங்களாம் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வெளியில் உட்காந்து தம்பிக்கு பாப்பாவுக்கு சோறு ஊட்டிட்டு அதில் கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். நல்லா தரைலாம் போட்டிருந்தாங்களா, அது தம்பியும் பாப்பா அங்கனே உட்கார வச்சு நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே கொலு போட்டிருந்தாங்க, நவராத்திரி கொலு. அதையும் பார்த்துட்டு இருந்து வீடியோ எடுத்துகிட்டு நல்லா இருந்துச்சு. என்ன ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா சரியான கூட்டம். உள்ளேயுமே வீடியோ எடுக்க முடியல, வெளியிலையுமே அவ்வளோவா எடுக்கலை நான் இந்த வாட்டி. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரே இதாக ஒய்யாமல் இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும்ல, அதான் அவ்வளோ எடுக்கல. இதெல்லாம் பார்க்கிங் ஏரியா. வெளியில் வந்துட்டு அதோட சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அண்ணா வண்டி முன்னாடி போகுது, அதுக்கப்புறம் நாங்கள் பின்னாடி போயிட்டுருக்கோம். நேரத்தில் கிளம்பிட்டோம். ஏன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி குழந்தைங்கள வச்சுருக்கோம், நேரத்துலேயே போயிடலாம் அப்படின்னு போயிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Bye friends.